ಬಾಂಡ್ <laughs> <laughs>

அட நான் போற பாறா போறா பாறா காரமும் தம்மனடி கவுளோ போய் காரம் ஏமா માંગலடா டேய் ஒரு காரே தான் வாங்கிட்டேன்டா என்னைய ஏன வேளைக்கு போய் வளைச்சு சம்பாதிக்க ஓ உன பாத்தா என்னடா அதுக்கு வாடதே என்னடா யார கூட நான் பாத்தா நான் பாத்தா என்ன பண்ணு ஊரு வந்து அவங்க காரே ஏமா காரே டேய் பாத்தடா

நீ வர சொல்லு வந்து

என்ன <laughs> வச்சுக்கா <laughs>

நீல பாடாத்தீங்க நான் பாண்டிக்கு ஊக்கு கூத்து வந்து ஆனா நான் திருட வந்ததுலருந்தே அடிபட்டுட்டே இருக்குது

போனதே கருணா கட்டி போற சைல கேக்க மாட்டே மாட்டே மா நிறைய

પરમા પરમા એ ચાલી મોડરા પરમા એ ડાબરે તેવિયા એ ડાબરે ડાબ એની તેર હું કણ પૂછતા યાર દેબ એની તેર યાર વિશે લખ્યા એડિક લખ્યા એમ ન થીર યાર વાય કઈ કઈ આડી பாய் ஓடுங்க கரெக்ட் ஓடு கரெக்ட் வரணமா அப்போ விசிலடி மாட்டாங்க என்ன டே டபர் ரெடியா சொல்லுங்க போ என்ன மாச்சான் சிரிக்கிற அணங்கடா ஆவூதுல

ઓકાની નગરવાત ગેમ આરામ મળી એનું જેયા દે મુલવે ઓરા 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 ઓરી ઓરી ઓરા ઓરી ઓરા ઓરી ઓરી ઓરા ઓરી ઓરા બારે બરાંતાડી ઓરી ગયા અપરમાટ પુટરા પુટરા પુટરા

பாரு கணகர் கம்மி

நான் சொல்ற மாதிரி சரி சொல் சொல்லுமா செங்கல் அதெல்லாம் ஒண்ணு இல்ல நான் வாங்கி தரது போடு ரெண்டு ஊசி வாங்கி தரேன் போட்டுக்க நல்லா இருக்கும்

நான்காம் ஏற்படும் நாற்பது என்ன பண்றது கொண்டாடி

அது என் தப்பு இல்லை